சில சொல்லலாம் சொல்கிறேன் எப்படி வாசிக்கணுன்றது, அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கணும். ம் கீர்த்தனைக்கோ இந்த ஆரம்பம் சர்வ லகு வாசிக்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ முதல்ல வந்து சர்வ லகு வாசிக்கிறோம்ல, அதுக்கு ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்பார் வாசிக்கணும். அதுக்கு ஒரு புதுசாக ஒன்று சொல்கிறேன். புதுசு இல்லை, பழசு இல்லை, அது உங்களுக்கு புதுசு. ஓகேவா? அந்த சொல்லு தெரியும்ல, என்ன சொல்லு?
தக்க ஜுனு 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 தக்க ஜுனு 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 தக்க கிட்ட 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 தக்க தினா.
சவுண்டா சொல்லு. தாக்க குந்தாக்கு தாக்கு தகுனா தாக்கு. இப்படியும் வாசிக்கலாம் அந்த ஆறு சொல்லுக்கு. எப்படி நம்ம என்ன பண்ணுவோம் யூஸ்வலாக தொப்பி தட்டிட்டு அப்புறம் தி தா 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 தான்னு வாசிட்டு இப்படி எடுத்து வாசிக்கிறோம்ல, அப்படியே வாசிக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு மாடுலேஷனை வந்து இப்படியும் வாசிக்கலாம். ஒரு வாட்டி நான் வாசிக்கிறேன், பார்க்குறீங்களா? புரியுதா? யூஸ்வலாக எப்படி வாசிப்பாங்க? இப்படி வாசிக்கலாம். அதுக்கு அடுத்த மாடல் இது இப்படியும் வாசிக்கலாம். வாசி குந்தா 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 தோம். அப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து வாசி, சர்வ லகு வாசி வாசிக்கிற மாதிரி வாசி, சீக்கிரம் வாசி. தொப்பி தொப்பியா இருக்கு, தொப்பியா இருக்கு. இதுதான் யூஸ்வலாக வாசிக்கிறது. என்ன வாசிப்போம்? நான் இப்போ அடுத்தது என்ன வாசிக்கணும்? ஆ வாசி. சர்வ குங்குமம் அப்படியே நார்மலாக எடுத்து வாசி, எடுத்து வாசி.
இல்லடா, இது புரியுதா? சர்வ வாசி லாஸ்ட் வாசிப்போம். வாசி திட்டு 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 தக்கு திட்டு. ஒரு ஒரு விஷயத்துலயும் ஒன்று ஒன்று இருக்கு, நல்லா கவனிக்கணும். தாம் தக்கெல்லாம் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வாசிக்கிறது, அதுக்கப்புறம் போக போக ஒன்று ஒன்று மாற்றிக்கணும். திரு திரு கண கண திரு கண திருன்னு வாசி வாசி. நீ வாசி, தொட்டு வாசி, தொட்டு வாசி. நீ வாசி
திக்கு திக்கு திக்கு
அப்படியே சர்வலக வாசி வாசி கரெக்டா வாசி. திட்டு திட்டு தக்கம் கணா குந்த குந்தா குந்தா தாம் குந்தா குந்த குந்தா குந்தா தாம்.
குந்தா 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 குந்தா
ம் குந்தா குந்தக்கு
குந்தா குந்தா குந்தக்கு
வாசி. குந்தா குந்தக்கு எப்படி போடணும்? ஆ அதுதான். குந்தா குந்தக்கு குந்தா குந்தா தொம்பா.
சரி, உனக்கு வரலன்னா விட்டுரு. ஆ, இந்த மாதிரி அடுத்து அது வாசிக்கணும்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. ஆ, பார்த்துக்க. அடுத்தது வாசி. ஆ, அது மட்டும் இல்லை, எப்படி நார்மலாக வாசிப்போம்? வாசி. அதான் அப்புறம் வாசி. ஒரு அது கை சொல்ல இல்லை, விட்டு வாசிக்கணும். வாசி. வாசி. இப்போ அந்த லாஸ்ட் ஒன்று வருது இல்லை, லாஸ்ட் ஒன்று தக்க கிட்ட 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 தக்க சின்ன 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 தக்க கிட்ட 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 தக்க குந்தா தத்தம் வாசிக்கணும். அந்த லாஸ்ட் ஒன்று மட்டும் தக்க குந்தா குந்தா தோம் அப்படி வாசிச்சோன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். புரியுதா? அதாவது அழகாகவும் வாசிக்கணும், அறிவாகவும் வாசிக்கணும். அழகும் அறிவும் இருந்தால் தான் அற்புதமாக இருக்கும். வெறும் அழகு மட்டும் வச்சுக்கிட்டு நல்லா கை பேசுதுன்ட்டு வாசிச்சோன்னா வேஸ்ட்டு. அதேமாதிரி வெறும் அறிவு மட்டும் இருந்தாலும் வேஸ்டேஜ் தான். ரெண்டுமே இருக்கணும். அது இருந்தால் தான் அற்புதமாக இருக்கும். புரியுதா? இப்போ அந்த லாஸ்ட் ஒன்று மட்டும் சொல்கிறேன், புரியுதா? இது தக்க குந்த குந்தா தோம். அதாவது மூணாவது வாட்டி தான் அது நீ வாசிக்கணும். புரியுதா? அது கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
வாசி, நீ வாசி, நீ வாசி. புரியுதா? அந்த மாதிரி வாசி. இது ஒன்று வாசிக்கலாம். அடுத்தது என்ன வாசிக்கலாம் இதுலையே? வாசி. லாஸ்ட் ஒன்று என்னது? தகுனா தகுனா கணா தகுனா கணா லாஸ்ட் ஒன்று, அது மட்டும் வாசி. தகு ஜொன்னு ஜொன்னு தான் இருக்கும். தா தாலாம் போட்டோம்னா அந்த நாலு வரலும் படிக்கணும். மூணு வரலும் ரெண்டு வரலாம் படிக்கணும். நா- நாலு வரணும் நாலு. வாசி, நீ வாசி. ஜொன்னு ஜொன்னு வாசி. ஜொன்னு ஜொன்னு வேணாம், ஸ்ட்ரைட்டாக இதாக இருக்கும். நல்லா இதுவாக உட்காந்து வாசி வாசி. ஃபஸ்ட் வாசி. என்ன சொல்லுது? தக ஜொன்னு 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 தக டக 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 துனா தக தக துனு துனா தமும் வாசிக்கலாம். ம் வேற என்ன? அதே மாதிரி இந்த ஆரம்பத்தில் வாசிக்க சொல்ல, ஆரம்ப ஸ்டேஜில் எப்படி வேணாலும் வாசிக்கலாம். கொஞ்சம் மெச்சூரிட்டியாக வாசிக்கணும்னு சொல்ல சர்வ லகு ஆரம்பிச்சிங்கன்னா அங்கேருந்து என்ன பண்ணணும்? அடுத்த கட்டத்துக்கு வர சொல்ல இந்த மாதிரி அப்படி ஆரம்பிச்சு வாசிக்கணும். உங்களுக்கு எந்த சொல்லு வருதோ அந்த சொல்லு வச்சு வாசிக்கலாம். வாசி, நான் வாசி வாசி வாசி. இல்லை நக நக நகத்துன்னு வாசி, நக நக நகத்துன்னு அப்படி வாசி. குந்தா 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 தோம். தாள வாசி. தி தித்து தா அப்படி ஆரம்பம் வாசி வாசி. ஜொன்ன போகக்கூடாது, புரியுதா? நான் ஜொன்ன தத்த ஜொன்னதிர ஜொல்லு ஜொல்லு அப்படி வந்துடணும். ஆ வாசி. அப்படி வாசிச்சு அப்படி முடிச்சோன்னா அடுத்த நாதஸ்வரம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி வந்து அப்படியே வாசிக்கணும். அடுத்தது கண்டினியூ பண்ணணும்.